Welcome to Sky Computers Technology. இன்றைக்கி நம்ம வந்து இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறது தான் பற்றி பார்க்க போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்கம் சர்டிஃபிகேட்டு அப்ளை பண்ணுறதுக்கு ரெண்டு விதமாக அப்ளை பண்ணலாம். நிறைய பேர் இந்த விஷயத்தை புரிஞ்சிக்கவே மாட்றாங்க. அதாவது விண்ணப்பதாரர், அதாவது அப்ளை பண்ணுறவங்க தான் விண்ணப்பதாரர். அது வந்து குழந்தையாக கூட இருக்கலாம், பெரியவங்களாக இருக்கலாம். இன்கேஸ் வேலை பார்க்குற அப்பாவுமே விண்ணப்பதாரராக இருக்கலாம், அல்லது வீட்டில் இருக்க அவங்களோட பசங்க கூட விண்ணப்பதாரராக இருக்கலாம். ஸோ அப்ளையிங் கேண்டிடேட் யார் வேணால் இருக்கலாம், வீட்டில் இருக்க யார் வேணால் அப்ளை பண்ணலாம். அதில் தான் நடுவில் வந்து இன்கம் வந்து யார் பேர்லன்றது அது மென்ஷன் ஆகி வந்துடும். ஸோ இது நிறையா பேருக்கு புரியாமல் என்ன சொல்கிறாங்கன்னா, வீட்டில் வந்து அப்பா தானே சம்பாதிக்கிறாரு, அந்த பையனா வேலைக்கு போகிறான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்பா தான் சம்பாதிக்கிறாரு, விண்ணப்பதாரர் யார் வேணால் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம நிறைய பேர்த்துக்கு சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் ஸ்கூலில் போய் அவங்களோட இன்கம் சர்டிஃபிகேட் கேட்டிங்கன்னா அந்த பையனோட பேர் தான் அந்த டீச்சருக்கு தெரியும். ஸோ அவங்க அப்பாவை யாருன்னு தெரியாது. ஸோ அதனால் அந்த பர்பஸ்க்காக கவர்மெண்ட் என்ன பண்ணிக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர் யார் வேணால் இருக்கலாம், அப்பாவாகவும் இருக்கலாம் அல்லது பசங்களாகவும் இருக்கலாம். அப்போ அப்பா பேரில் எடுக்கக்கூடாதான்னு கேட்டால் அப்பா பேர்லையே எடுத்துக்கலாம். ஸோ விண்ணப்பதாரன்றது மேலே ஃபோட்டோ வர்றது. இன்கம் யார் பேரில் வரும்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு அந்த ஃபேமிலியில் இருக்க யார் யாரெல்லாம் வேலைக்கு போகிறாங்க, யார் யாரெல்லாம் வேலைக்கு போகலை அப்படின்ற விஷயம் அதில் நடுவில் மென்ஷன் ஆயிரும். ஸோ அதனால் அதை பற்றி கவலையே கிடையாது. ஸோ இது வந்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும் பேசிக்காகவே. ஸோ அதனால தான் இந்த விஷயத்தை தெளிவாக சொல்கிறேன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்கம் அப்ளை பண்ணும்போது ரெண்டு விதமான பேர் அப்ளை பண்ணுவாங்க. ஒன்று வந்து பர்மனெண்ட் எம்ப்ளாயி, அதாவது கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கவங்க பண்ணுவாங்க. இன்னொன்று கவர்மெண்ட் ஜாப் இல்லாதவங்களும் பண்ணுவாங்க. ஸோ கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்க என்ன மாதிரி ப்ரூஃப்லாம் வைக்கணும், கவர்மெண்ட் ஜாப்பில் இல்லாதவங்க என்னென்ன மாதிரி ப்ரூஃப்லாம் வைக்கணும் அப்படின்றத ஒரு இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்த்துடலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே பாருங்கள் நண்பர்களே, டிஸ்பிளேயில் காமிச்சிருக்கேன். அதாவது நம்ம வீட்டில் வேலை பார்க்குறவங்க அப்பா அம்மா வந்து தினக்கூலி தான், அப்பாவோ அல்லது அம்மாவோ வேலை பார்க்குறாங்க. அவங்க வந்து டெய்லியும் வேலைக்கு போகிறவங்க அல்லது விவசாயி, ஆனால் கவர்மெண்ட் ஜாப் இல்லை அப்படின்னா என்னென்ன வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஃபோட்டோ, அதாவது விண்ணப்பதாரர் யாரோ அவங்களோட ஃபோட்டோ. இன்கேஸ் அந்த பையன் காலேஜ் படிக்கிறான்னா அந்த பையனோட ஃபோட்டோ தான் வைக்கணும். ஸோ அந்த பையனோட காலேஜ் படிக்கிற அந்த பையனோட ஃபோட்டோ வைக்கணும். அந்த காலேஜ் படிக்கிற பையனோட ஆதார் கார்டு வைக்கணும். இங்கே தான் என்னென்னா ரேஷன் கார்டு நீங்கள் வைப்பீங்க. ஸோ அந்த ரேஷன் கார்டில் பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலும் வந்துடும். ஃபேமிலியில் யார் சம்பாதிக்கிறா யார் சம்பாதிக்கல அப்படின்ற டீட்டெயில் வந்துட போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா self declaration as usual apply பண்ணும்போது கையிலேயே கிடச்சிரும், அங்கேயே நீங்கள் ஆன்லைன்லேயே கிடச்சிரும். ஸோ அதே சைன் பண்ணி வச்சிடலாம். ஸோ இதுதான் வந்து ஒரு லேபர் அப்படின்றவங்களோட டீட்டெயில். இப்போ சொன்னது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்டாஃப் இல்லாதவங்களுக்கு, அவங்க தினக்கூலி வேலைக்கு போகிறவங்களுக்கான இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்கான ஃபார்மேட்ஸ், அவங்க என்னென்ன ப்ரூஃப் வைக்கணுன்றதை சொல்லிட்டேன். வாங்க அடுத்தது ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப்னால் எக்ஸ்ட்ரா என்ன வைக்கணும் அப்படின்றத பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள், இதே ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப்க்கு அப்ளை பண்ணுறீங்க, அதாவது விண்ணப்பதாரர் வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்னா அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டோட photo, Aadhaar card, ration card, PAN card வைக்கும்போது அவங்க வீட்டில் யார் சேலரி வாங்கிட்டுருக்காங்களோ அவங்களோட பேன் கார்டு அல்லது சேலரி ஸ்லிப், இது ரெண்டுத்தில் எது வேணால் வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செல்ஃப் டிக்ளரேஷன், அந்த காலேஜ் பையன் செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுக்குறான். ஸோ இதுதான் டீட்டெயில்ஸ். ஒன்றும் இல்லைங்க, photo, Aadhaar card, ration card, extra வந்து பேன் கார்டு வைக்கணும் அல்லது அவங்களோட சேலரி ஸ்லிப் வைக்கலாம். ரெண்டையும் சேர்த்து வைக்கலாமா? வைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இதையும் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுதான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு நம்ம வைக்க வேண்டிய ப்ரூஃபு. இதே இது நீங்கள் இன்கேஸ் நீங்கள் அந்த அப்பா பேர்லேயே அப்ளை பண்ணாலும் நீங்கள் அப்பாவோட ஃபோட்டோ, அப்பாவோட ஆதார் கார்டை வச்சிடணும், ரேஷன் கார்டை வச்சிட வேண்டியதான். வாங்க நண்பர்களே, எப்படி அப்ளை பண்ணுறதை பார்க்கலாம். கூகுளில் போயிட்டு TNEGA அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள், அப்படி வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வெப்சைட் கவர்மெண்ட்டோட இ-சேவை வெப்சைட் வரும். ஸோ இதான் அதோட வெப்சைட்டோட ஹோம் பேஜு. இதுக்கான லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். உங்கள்கிட்ட இ-சேவை ஐடி இருக்குது அப்படின்னா நீங்கள் துறை உள்நுழைவு அப்படின்னு இருக்கு பாருங்கள், அது வழியாக போயிருங்க. இல்லை இ-சேவை ஐடி இல்லைன்னா பயனாளர் உள்நுழைவு வழியாக போயிருங்க. ஸோ என்கிட்ட இ-சேவை ஐடி இருக்குது. ஸோ அதனால் நான் துறை உள்நுழைவில் போயிட்டு இதை வந்து லாகின் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், இ-சேவை ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுத்து கேப்சாவும் கொடுத்துக்கிறேன். ஸோ உங்கள்கிட்ட இதெல்லாம் ஐடி இருந்தால் நீங்களும் அதே மாதிரி லாகின் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் காமிப்பாங்க. ஸோ அதை வந்து அறிவிப்பை படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் டிபார்ட்மெண்ட் வைஸ் அப்படின்னு இருக்குது பாருங்கள். ஸோ அதில் தான் இருக்கும். நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு ஆர் அப்படின்ற லெட்டர்கிட்ட வந்தீங்கன்னா இப்படி வரும். அதில் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், நம்ம அப்ளை பண்ணுற சர்டிஃபிகேட் எல்லாமே ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கீழே தான் வருது. இங்கே இருக்க பாருங்கள், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா இதில் ஃபஸ்ட் பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட் அப்படின்னு இருக்கு பாருங்கள். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே இந்த மாதிரி வரும். இந்த பேஜில் போய்ட்டு ப்ரொசீட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா அவங்களோட யார் பேரில் அப்ளை பண்ண போகிறீங்களோ, அதாவது அப்ளையிங் கேண்டிடேட் யாரோ அவங்களோட ஆதார் கார்டு நம்பரை இதில் கொடுத்து சர்ச் பண்ணிங்கன்னா அவங்க பேரில் கேன் இருக்கா இல்லையா, அதாவது குடிமக்கள் கணக்கு எண் இருக்கா இல்லையா அப்படின்ற டீட்டெயிலை இதுலேயே வந்துடும். இங்கே பாருங்கள், அதில் அவங்களோட can number already ஏற்கனவே சர்டிஃபிகேட்லாம் அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க பேரில் இங்கே ஒரு அக்கௌண்ட் இருக்கும், அதுதான் can. So அதை குடிமக்கள் அக்கௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க, குடிமக்கள் கணக்கு எண்ணுவாங்க. கிளிக் பண்ணிவிட்டு எடிட் can detail கொடுத்துக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் யாருக்காவது அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இருந்தாலும் எடிட் can கொடுத்து ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க, ஆல்ரெடி can இருந்தாலுமே. ஏன்னா இன்கேஸ் சில பேர்த்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் தப்பாக இருக்குது, சில பேருக்கு அட்ரஸ் தப்பாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நான் நிறையா பார்த்துட்ருக்கேன். இருந்தாலும் நாங்கள் என்ன பண்ணுறதுனா அவங்க பேரில் கேன் இருந்தாலுமே நாங்கள் ஒரு தடவை எடிட் பண்ணி செக் பண்ணிவிட்டு தான் ப்ரொசீட் பண்ணுறது. ஸோ அவங்களோட நேமு, டேட் ஆஃப் பர்த்து, அவங்களோட அட்ரஸ்ஸு இதெல்லாம் சரியாக இருக்கா இல்லையா அப்படின்றத ஒரு தடவை நீங்களும் கூட வெரிஃபை பண்ணிக்கோங்க.
ஏன்னா நமக்கே தெரியாமல் நம்மளோட கேனில் வந்து ஏதாவது டீட்டெயில்ஸ் மாறி இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாத்தையும் ஒரு தடவை உறுதிப்படுத்திக்கோங்க. ஃபோன் நம்பர் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு தடவை ஃபோன் நம்பர் சரியாக இல்லைன்னா ஃபோன் நம்பரை நீங்கள் நம்மளோட ஐடி மூலயமா நம்ம ஃபோன் நம்பர்லாம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இன்கேஸ் இதில் நேம் ஏதாவது தப்பாக இருந்துச்சுன்னா எடிட் பண்ணுறது கஷ்டம், மெயில் அனுப்பி தான் பண்ணணும். இங்கே பாருங்கள், ஜென்ரேட் எல்லாம் ஓகேன்ற பட்சத்தில் ஓடிபி ஜென்ரேட் பண்ணிங்கன்னா ஓடிபி வந்து உங்கள் மொபைலுக்கு வந்துடும். ஸோ அந்த மொபைலுக்கு வந்த ஓடிபி எடுத்து இதில் கரெக்டாக என்ட்ரு பண்ணி கன்ஃபார்ம் ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த தகவல் அனைத்தும் உறுதிப்படுத்தின மாதிரி அர்த்தம். இங்கே பாருங்கள், ஓடிபியை கரெக்டாக பார்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. நான் ஓடிபி கொடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், சமயத்தில் கொஞ்சம் லேட்டாக தான் வரும். கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா இங்கே பாருங்கள், you have successfully verified ஓடிபின்னு வரும். கண்டினியூ பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும், can number காட்டும். ப்ரொசீட் கொடுத்துக்கோங்க. கொடுத்தீங்கன்னா மேலே வந்து இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்றத காமிச்சிரும். இருந்தாலும் ஒரு தடவை நீங்கள் உறுதிப்படுத்திக்கோங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணுறவங்களுக்கு ரேஷன் கார்டில் மொத்த உறுப்பினர்கள் எத்தனை அப்படின்றத கரெக்டாக கவுண்ட் பண்ணி அதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த ரேஷன் கார்டில் பார்த்தீங்கன்னா 3 பேர் தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் முதல்ல யாருக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அவங்க பேரை போட்டுருங்க. விண்ணப்பதாரர் யாரோ முதல்ல அவங்க பேரை என்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பாக்ஸ் கேட்கும்போது ஃபஸ்ட்டு அப்ளையிங் கேண்டிடேட் யாரோ அவங்க பேரை கொடுத்துருங்க. அதே போல் பேர் ஸ்பேஸ் இனிஷியல் அப்படின்றத கொடுத்துக்கோங்க. புதுசாக can entry பண்ணாலும் சரி, பேருக்கு பக்கத்தில் ஸ்பேஸ் கொடுத்து இனிஷியல் போடுங்க, புள்ளி வைக்காதீங்க. ஏன்னா நிறைய இடத்துல ரெக்கார்டு மேட்ச் ஆக மாட்டேங்குது புள்ளி வச்சா. ஸோ அதே போல் முன்னாடியும் போடாதீங்க இனிஷியல். ஏன்னா நம்மளோட 10th mark ஷீட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா பேருக்கு அப்புறம் பின்னாடி தான் இனிஷியல் இருக்கும். ஸோ அதில் மார்க் ஷீட்டில் உள்ளபடி தான் நம்மளால் ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ணணும். இதுதான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய மெத்தடாக வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து முன்னாடி பேருக்கு முன்னாடி புள்ளி வச்சு போட்டிங்கன்னா அது மாதிரி இது பண்ண வேணாம். ஸோ நீங்கள் உங்களோட யார் அப்ளையிங் கேண்டிடேட்டோ அவங்களோட நேமை கரெக்டாக இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஏஜ் கேட்டிருக்காங்க, ஏஜ் கொடுத்துக்கோங்க. அப்புறம் மேலாக ஃபீமேலாக, விண்ணப்பதாரர் யார் மேலாக ஃபீமேலான்றதை கொடுத்துக்கோங்க. அதே போல் ரிலேஷன்ஷிப் யாருக்கு அப்ளை பண்ணுறீங்க, இன்கேஸ் அவங்களுக்கே அப்ளை பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க பேரை போட்டிருக்கீங்கன்னா செல்ஃப் அப்படின்றத கொடுத்துருங்க. விண்ணப்பதாரர் யாரோ அவங்க செல்ஃப். அதுக்கப்புறம் சேல்ரி வந்து மாதத்துக்கு நீங்கள் போடுங்க, அதுவே இயர்லிக்கு கன்வெர்ட் ஆகிக்கும். ஸோ நான் இவங்களுக்கு மாதம் 12,000 கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு விண்ணப்பதாரர் வந்து அவர் தான் அப்பா, அப்பா பேர்லேயே நான் அப்ளை பண்ணுறேன். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா அவங்களோட மனைவி பேரை என்ட்ரு பண்ணுறேன். ஸோ விண்ணப்பதாரரோட மனைவி பேரை என்ட்ரு பண்ணுறேன். அதை வந்து இங்கிலீஷ்லேயும் டைப் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ்லேயும் டைப் பண்ணிக்கிறேன். நீங்களும் கரெக்டாக தமிழ்லேயும் டைப் பண்ணிக்கோங்க. தமிழ் உங்களுக்கு அடிக்கிறது கஷ்டமாக இருந்தால் கூகுள் இன்புட் டூலோட லிங்க் வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து லிங்க் உங்களுக்கு தரேன்.
கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. இன்புட் டூலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ரிலேட்டடாக சர்ச் பண்ணும்போது நிறையா வரும் டைப் பண்ணும்போது. ஸோ அவங்களோட ஒய்ஃபோட ஏஜையும் நான் என்ட்ரு பண்ணிக்கிட்டேன். ஸோ அவங்களுக்கான ஏஜ் என்னவோ அதையும் கரெக்டாக பார்த்து இந்த கரண்ட்டு இயர்லேருந்து அவங்க பிறந்த வருஷத்தை கழிச்சிங்கன்னா அவங்களோட வருஷம், அவங்களோட ஏஜ் என்னன்றதை காமிச்சிரும். ஸோ அவங்க வந்து ஒரு ஃபீமேல்ன்றதுனால ஃபீமேல்ன்றதை செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ரிலேஷன்ஷிப்பில் இந்த ரிலேஷன்ஷிப்பில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்பிக்கிறவருக்கு இவர் என்ன வேணும். ஒருவேளை விண்ணப்பிக்கிறவரே இதுதான் அப்படின்னா செல்ஃப்னு கொடுத்துக்கணும். ஸோ விண்ணப்பிக்கிறவருக்கு அப்ளையிங் கேண்டிடேட்டுக்கு இவங்க என்ன வேணும் அப்படின்றது தான் இது கணக்கு. ஸோ அதன்படி நம்ம அவங்க இவங்களுக்கு என்ன உறவு முறை அப்படின்னு பார்த்தா ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணிக்க வேண்டியதான். இங்கே பாருங்கள். ஸோ விண்ணப்பிக்கிறவங்களுக்கு இவங்க என்ன உறவு முறைன்றதை ஒரு தடவை கரெக்டாக பார்த்து உறுதிப்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களோட ப்ரொஃபஷன், அவங்க என்ன மாதிரியான வேலை பார்க்குறாங்க. ஒருவேளை அவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா ஹவுஸ் ஹோல்ட் ஆர் டிபெண்ட் அப்படின்னு இருக்குது பாருங்கள், அங்கே ரெண்டாவதாக இருக்குது பாருங்கள். அவங்க வந்து என்ன மாதிரியான வேலை பார்க்குறாங்க அப்படின்றத இதில் நம்ம மென்ஷன் பண்ணணும். ஸோ அதனால் அவங்க வந்து ஒர்க்குக்கு எதுவும் போகலை, வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னா ஹவுஸ் ஹோல்ட் ஆர் டிபெண்ட் அப்படின்ட்டு இருக்கிறதுல அதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பண்ணிடுவோம். அடுத்தது இவங்களுக்கான சேல்ரி டீட்டெயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கான சேல்ரி டீட்டெயில்ன்றது எதுவுமே இதில் வந்து நீங்கள் ஹவுஸ் ஹோல்டுன்னு கொடுத்தீங்கனாலே கீழே இருக்கிற எல்லாமே வந்து டிசேபிள் ஆயிரும். கொடுத்துட்டு ஆட்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆட் பண்ண ஆட் பண்ண எல்லாமே மேலே ஒரு பாக்ஸ் மாதிரி வந்து ஆட் ஆகிட்டே வரும். ஸோ அடுத்தது மூன்றாவதாக அவங்க வீட்டில் இன்னொருத்தவங்க யார் இருக்காங்களோ அவங்கள நான் என்ட்ரு பண்ணிக்கிறேன். ஸோ வந்து மூன்றாவதாக இருக்கிறது அவங்களோட பையன். ஸோ அவங்க பேரை வந்து இங்கிலீஷ்லேயும் தமிழ்லேயும் டைப் பண்ணிக்கிறேன். ஸோ அவங்களுக்கான அந்த அவங்க பையனுக்கான ஏஜு ப்ளஸ் அவங்க என்ன ப்ரொஃபஷன் இது எல்லாத்தையும் என்ட்ரு பண்ணிக்க போகிறேன். எல்லாத்தையும் என்ட்ரு பண்ணிவிட்டு ஆட் அப்படின்னு கொடுத்தா போதும், எல்லாமே ஆட் ஆயிரும். ஸோ இருந்தாலும் ஒரு முறை டபுள் டைம் வெரிஃபிகேஷன் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த நம்ம அடித்த தகவல் அனைத்தும் உண்மைதானா, சரியாக உள்ளதா அப்படின்றத நம்ம உறுதிப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கொடுப்போம். இங்கே பாருங்கள், கொடுத்துட்டு எல்லாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து இதை சப்மிட் பண்ணிக்குவோம். அவ்வளோதாங்க, முக்கால்வாசி வேலை முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களோட டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுறது தான். ஃபஸ்ட்டு அவங்களோட ஃபோட்டோ. ஸோ இது எல்லாமே ரீசைஸ் பண்ணி நம்ம முன்னாடியே வச்சாச்சு. அப்லோட் பண்ணுறது மட்டும்தான் நம்மளோட ஒர்க்கு. ஸோ அவங்களோட ஃபோட்டோ, அவங்க ஃபோட்டோவை அவங்க ஃபோல்டர்லேருந்து கரெக்டாக பார்த்து நம்ம ஆட் பண்ணிக்கிறது தான் நம்ம வேலை.
கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்குவோம். இந்த ஃபோட்டோ ரீசைஸ் பண்ணுறதுல நிறைய பேர்த்துக்கு பிரச்சனை இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஏதேனும் டவுட் இருந்தால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அதுக்கு நான் ஆல்ரெடி நம்மளோட இதில் ஷார்ட்ஸ் வீடியோ ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது அடுத்தது பார்த்திங்கன்னா அவங்களோட ஆதார் கார்டு. ஸோ ஆதார் கார்டை வந்து ரெண்டாவது செக்ஷன்லேயே வச்சுருவோம். எனி அட்ரஸ் ப்ரூஃப்னு கேட்டிருக்காங்க, அதில் ஆதார் கார்டு வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபோர்த் ஒனில் பார்த்திங்கன்னா ஃபேமிலி ஆர் ஸ்மார்ட் கார்டுன்னு கேட்டிருக்காங்க. அதில் வந்து அவங்களோட ரேஷன் கார்டை வச்சுருவோம். So photo, Aadhaar card, ration card இது மூணும் கண்டிப்பாக வச்சாகணும் எந்த சர்டிஃபிகேட் கொடுத்தாலுமே. ஸோ அதனால் நீங்கள் ரேஷன் கார்டு கேட்கல அப்படின்றதெல்லாம் நம்ம அதை பார்க்க வேணாம். எல்லாருக்குமே photo, Aadhaar card, ration card அப்படின்றது ஒரு ப்ரொசீஜராக வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செல்ஃப் டிக்ளரேஷன் அந்த இடத்துலையே இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி அதை பிரிண்ட் எடுத்து அதை அப்படியே வந்திருக்க கஸ்டமர்கிட்ட சைன் வாங்கி அப்படியே அட்டாச் பண்ணியாச்சு. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு நீங்களே அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் அதில் சைன் பண்ணி அதையும் ஸ்கேன் பண்ணி அட்டாச் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, மறக்காமல் photo, Aadhaar card, ration card. So நீங்கள் எந்த சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணாலும் இது ஒரு காமனான ப்ரொசீஜர், அதனால் அதை மறந்துடாதீங்க. சமயத்தில் பார்த்திங்கன்னா சில இடத்துல ரேஷன் கார்டு கேட்டிருக்க மாட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் ரேஷன் கார்டு கண்டிப்பாக வைக்கணும். வைக்காத அப்ளிகேஷனை ரிஜெக்ட் செய்வாங்க அல்லது ரிட்டர்ன் செஞ்சுருவாங்க. ஸோ நீங்கள் அதனால் கண்டிப்பாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து ஸ்கேன் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 140ல் ஸ்கேன் பண்ணால் கரெக்டாக வந்து 200 கேபிக்குள்ளே போய் உட்காந்துக்கும். என்னோடய பிரிண்டர் வந்து கெனான் யூஸ் பண்ணுறேன். Canon G3010 model. So இதுக்கு வந்து 140ல் ஸ்கேன் பண்ணும்போது அழகாக வந்து 200 கேபிக்குள்ளே வந்துடுது. நான் எந்த ஒரு ரீசைஸும் பண்ண தேவையில்ல. செல்ஃப் டிக்ளரேஷனை பொறுத்த வரைக்கும் நான் 140ல் ஸ்கேன் பண்ணி கரெக்டாக அட்டாச் பண்ணேன்னா தெளிவாக அட்டாச் ஆகிடுது. எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. இங்கே பாருங்கள், அட்டாச் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதுக்கு ரீநேம் வந்து செல்ஃப் டிஇசி அப்படின்னு வச்சுக்குவேன் எப்போதுமே நான். ஸோ உங்களுக்கும் இந்த மெத்தட் பிடிச்சிருந்தால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள். ஸோ செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபிஃப்த்து காலமில் ஸோ அந்த செல்ஃப் டிஇசி அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணி அவங்களோட செல்ஃப் டிக்ளரேஷனை அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் நண்பர்களே. Photo, Aadhaar card, ration card, self declaration இது மட்டும் போதும் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இல்லாதவர்களுக்கு. ஸோ எல்லாம் முடிஞ்ச உடனே மேக் பேமெண்ட் கொடுத்து நம்ம வந்து இதுக்கான பணத்தை பே பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள், அதுக்கான பேமெண்ட் ப்ராசஸ் நடக்குது. இந்த டைமில் நெட்டு கட்டாயிடக்கூடாது, பேக் வந்துடக்கூடாது. ஸோ I அக்ரின்றதை கொடுத்து மேக் பேமெண்ட் அப்படின்றத கொடுப்போம். சமயத்தில் ரெசிப்ட் வரும், சமயத்தில் ரெசிப்ட் வராது. ரெசிப்ட் வந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க, அது ஒப்புகை சீட்டு அப்படின்னு சொல்லி வரும், அதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ரெசிப்ட் இல்லைனாலும் கவலைப்பட வேணாம். பேமெண்ட்டு சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து நம்பர் ஜென்ரேட் ஆகிடும். அந்த நம்பரை வந்து
ரீப்ரிண்ட் ரெசிப்டில் போய் நீங்கள் எடுத்துக்கலாம் அந்த நம்பரை. ஸோ அந்த நம்பர் இருந்தாலே போதும். இதுதான் அந்த ஒப்புகை சீட்டு. ஸோ இந்த ஒப்புகை சீட்டு வந்து இன்கம் சர்டிஃபிகேட்டான்னு கேட்டிங்கன்னா இது இன்கம் சர்டிஃபிகேட் கிடையாதுங்க. இதுக்கப்புறம் விஏஓ கிட்ட போகும், அதுக்கப்புறம் வந்து தாலுக்கா ஆஃபீஸ்க்கு போகும், அவங்களாம் அப்ரூவல் பண்ணணும். ஸோ இந்த ப்ரொசீஜர்லாம் முடியணும். முடிஞ்சால் தான் உங்களுக்கு இன்கம் சர்டிஃபிகேட் வரும். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக் எடுத்துக்கிறாங்க. இல்லை சமயத்தில் அந்தந்த விஏஓவை பொறுத்து சீக்கிரமாகவும் வருது, லேட்டாகவும் வருது. ஸோ ரொம்ப எமர்ஜென்சினா நீங்கள் விஏஓவை பார்த்து சீக்கிரம் ப்ரொசீஜர் பண்ண சொல்லலாம். ஏன்னா எஜுகேஷனல் பர்பஸாக உங்களுக்கு டைம் கம்மியாக இருக்குன்னா நீங்கள் போய் விஏஓவை பார்த்து சொல்கிறது ரொம்ப நல்லது. அப்ளை பண்ணிவிட்டு அவங்க கொஞ்சம் குயிக்காக ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ எல்லாமே வந்து ஆன்லைன் ப்ராசஸ்ன்றதுனால நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு அர்ஜென்ட்னா நீங்கள் போய் சொன்னால் போதும், இல்லைன்னா 1 வீக்கில் வந்துடும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வேறு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது டவுட்னா நீங்கள் எனக்கு WhatsApp பண்ணலாம். எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி, ஃபோட்டோ அட்டாச் ஆகலை, வேறு எதுவும் அட்டாச் ஆகலை அப்படின்னா, டாக்குமெண்ட் அட்டாச் ஆகலை அப்படின்னா நீங்கள் எனக்கு தாராளமாக எனக்கு கூப்பிடலாம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.